ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். இதை ஒவ்வொரு நாளும் பார்த்து பயனடைகிற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தரை துதிக்கிறேன். நிச்சயமாகவே நீங்கள் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகளை பெரிதாக்கி நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களை நிச்சயம் நிறைவாய் நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கடந்த 3 மாதமும் கர்த்தர் நம்மை அற்புதமாய், ஆச்சரியமாய், அதிசயமாய் தேவன் நடத்தி கொண்டு வந்தார். இந்த 4வது மாதமும் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த மாதத்தில் நன்மை செய்து உங்கள் ஒவ்வொருவரையும் செழிப்பாக்கி திருப்தியாக்கி கர்த்தர் தம்முடைய கிருபையினால் தாங்கி கடந்த 3 மாதங்களில் இல்லாத நன்மைகளை இந்த 4வது மாதம் நீங்கள் பெற்றுக்கொள்ள என் தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதத்திலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தை 65ஆம் சங்கீதம் 4வது வசனத்தின் 2வது பகுதியை நான் வாசிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உமது நன்மையினால் திருப்தியாவோம். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லாருக்கும் தருகிற வாக்குத்தத்தம், கர்த்தர் உங்களையும் என்னையும் நன்மையினால் திருப்தியாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த 3 மாதங்களில் வந்த ஏதேனும் தீமைகள் இருந்திருக்குமானால், கடந்த 3 மாதங்களில் நீங்கள் விரும்பாத ஏதோ ஒரு அசம்பாவிதங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்குமானால், குறைவுகள் வந்திருக்குமானால், நிறைவில்லாத ஒரு பாதையில ஒருவேளை நீங்கள் நடக்க நேர்ந்திருக்குமானால், கர்த்தர் இந்த 4வது மாதத்தில் உங்கள் கைப்பிடித்து உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, என்னுடைய நன்மையினால் நான் உன்னை திருப்தி ஆக்குவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னுடைய நன்மையினால், நான் செய்கிற நன்மையினால் உன்னை, உன் குடும்பத்தை, உன் களஞ்சியத்தை, உன்னுடைய பரிபூர்ணத்தை, சகலவற்றையும் நான் திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய ஆலயம் எப்பொழுதுமே நமக்கு நன்மையை தருகிற ஆலயம். கர்த்தருடைய பரிசுத்த வீடு, தேவனுடைய ஆலயமாகிய பரிசுத்த வீடு, யாரெல்லாம் கர்த்தருடைய வீட்டுக்குள்ளே வருகிறார்களோ அந்த தேவனுடைய வீடு உள்ளே வருகிற எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற வீடாக தான் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, நீங்கள் உள்ளே வாரும் என்று நாம் என்ன செய்கிறோம்? வாசிக்கிறோம். இந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற ஜபங்களுக்கு என் கண்கள் கவனிக்கிறது, செவிகள் கவனிக்கிறது. அப்படின்னா அவர் பார்க்கிறவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் சித்தம் உள்ளவராக ஆண்டவர் இருக்கிறார் என்பதை வேதவசனம் நம் ஒவ்வொருவருக்கும் தெளிவாக உணர்த்துகிறது. அப்போ தேவனுடைய பரிசுத்த ஆலயமாகிய வீடு உள்ளே வருகிற ஒவ்வொருவருக்கும் நன்மையா இருக்குமானால், இந்த தேவனுடைய வீடாகிய தேவ பிரசன்னம் எங்கெல்லாம் நிறைந்திருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த நன்மையை கர்த்தர் அருள அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆலயத்துக்கு போகும்போது தேவனுடைய நன்மை உண்டு, உண்மைதான். அதே நேரத்தில் ஆலயத்துக்கு ஏன் போகிறோம்? உலகத்தில் எங்கும் கிடைக்காத ஒரு சமாதானத்தை தருகிற தேவ பிரசன்னம் பரிசுத்த ஆலயத்தில் நிறைந்திருக்கிறது. அப்படியானால் உம்முடைய பிரசன்னம் எங்கெல்லாம் இருக்கிறதோ, உம்முடைய பிரசன்னத்தை எங்கெல்லாம் ஜனங்கள் அனுபவிக்கிறார்களோ அங்கெல்லாம் ஜனங்கள் நன்மையினால் திருப்தி ஆகும்படி கர்த்தர் செய்கிறார். இந்த மாதம் உங்க வீட்டுல, உங்க வேலை ஸ்தலங்களில், நீங்கள் கைது செய்கிற காரியங்கள்ல, உங்க தொழில்ல, உங்க படிப்புல, உங்களுடைய சகல காரியங்களிலேயும் ஸ்தோத்திரம், உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்ல, நீங்கள் ஸ்தோத்திரம் பிரயாணமா போகிற காரியங்கள் எல்லாவற்றிலேயும் நீங்கள் விரும்புகிற நன்மையை கர்த்தர் உங்களுக்கு அருளி உங்களை திருப்தியாக்குகிற நல்ல ஒரு தேவனாய் ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீத புஸ்தகம் 63ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் வேதம் சொல்லுகிறது, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமாவை நீர் திருப்தியாக்குகிறீர் ஆண்டவரே. இந்த மாதம் நீங்கள் திருப்தியாகிற மாதம், நீங்கள் நன்மையை அனுபவிக்கிற மாதம், நீங்கள் சுதந்திரவாளி ஆகிற மாதம். எதெல்லாம் உங்கள் கையை விட்டு போனதோ, எதெல்லாம் தீமையாய் சத்துரு உங்கள் வாழ்க்கையில் விதைக்க நேர்ந்ததோ, அவை எல்லாவற்றையும் இரட்டந்தனையாய் கர்த்தர் உங்களுக்கு தருகிற மாதமாய் கர்த்தர் மாற்றுவார். 81ஆம் சங்கீதம் 16வது வசனம் சொல்லுகிறது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் அவர்களை திருப்தியாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உச்சிதமான கோதுமை, உயர்ந்த கோதுமை, மேன்மையான கோதுமை. இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு தருகிற சகல நன்மையும் அப்படிப்பட்ட நன்மையாய் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்ல பிராண்டடான ஸ்தோத்திரம் நன்மைகளை, சிறந்ததை, சிறப்பானதை, முதல் தரமானதை, ஆமென் ஸ்தோத்திரம், கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க என் தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கண்மலையின் தேனினால் அவனை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மலைகளில் இருக்கிறதான தேன், அதற்கு ஸ்தோத்திரம், விலை அதிகமானது, அது எவ்வளவோ சரீரத்துக்கு நன்மை பயக்கக்கூடியது. அப்படிப்பட்ட கண்மலையும் தேனினால் திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிற தேவன் இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில எது சிறந்ததா இருக்க வேண்டுமோ, எது உங்களுக்கானதா இருக்க வேண்டுமோ, எது அதிக நன்மையுடையதா இருக்குமோ, அப்படிப்பட்டதான சிறந்த நன்மையானதை உங்களுக்கென்று கர்த்தர் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். 91ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படியானால் அவருடைய வீட்டிற்கு வரும் பொழுது, அவருடைய பிரசன்னத்துக்கு வரும் பொழுது, அந்த பிரசன்னம் தேவனுடைய ஆலயமாகிய வீடு சகல நன்மைகளினாலும் நம்மை நிறைக்கிறது, நம்மை ஆசீர்வதிக்கிறது. ஸ்தோத்திரம். விசுவாசத்தோட சொல்லுங்க, இந்த மாதம் என் வீட்டுல நன்மை தங்கி இருக்கும், இந்த மாதம் என் வீட்டுல நன்மை உண்டாகும், இந்த மாதம் என் வீட்டுல தீமைகள் எல்லாம் அகன்று போகும், கர்த்தர் இந்த மாதம் என் வீட்டுல நன்மையானதை செய்வார் என்று சொல்லுங்க. கர்த்தர் அப்படியே செய்வார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆமென். அறிக்கை பண்ணுங்க, கர்த்தர் நன்மையானதை தருவார், நன்மையானதை செய்வார். ஏதோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நல்ல ஒரு வேலையை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க, நல்ல ஆபீஸை, நல்ல ஸ்கூலை, நல்ல படிப்பை, நல்ல காரியத்தை எதிர்பார்க்கிறீங்க. எதிர்பார்க்கிற எல்லாவற்றிலும் நீங்கள் விரும்புவதை காட்டிலும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை செய்ய தர அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நன்மையை கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த சங்கீத புஸ்தகம் நமக்கு சொல்லுகிற ஆசீர்வாதங்கள் என்ன? முத வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம் என்று சொல்லும் பொழுது அநேக காரியங்களை இங்கே நாம பார்க்கிறோம். 6வது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாய் இருக்கிற தேவனே, பயங்கரமான காரியங்களை நீர் செய்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய பிரசனம் இருக்கிற இடத்தில் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிற முதலாவது நன்மை, தேவன் பயங்கரமான காரியங்களை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். ஆமென். அப்படியே நம்புங்க, அப்படியே விசுவாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பயமுறுத்துகிற காரியம் அல்ல, அதை உலக மனிதன் செய்வான், அதை சத்துரு விதைப்பான். ஓ ஸ்தோத்திரம். அவைகளுக்கு நடுவில் உங்களோடு இருக்கிற கர்த்தர் பயங்கரமான காரியங்களை உங்களுக்காக செய்து தம்முடைய வல்லமையை நிறைவேற்றுகிற ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரண்டாவது ஒரு நன்மை சொல்லப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள உத்தரவை கர்த்தர் அருளுவார். தேவ பிரசன்னமாகிய வீட்டிற்கு வரும் பொழுது, தேவ பிரசன்னத்தை அனுபவிக்கும் பொழுது, கர்த்தருடைய ஆலயத்தினுடைய நன்மை நம்முடைய வீட்டில் தங்கும் பொழுது அந்த நன்மை எப்படிப்பட்டதா இருக்கும்? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைகளில் சூழ்நிலைகளில் நீதியுள்ள உத்தரவை அருளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்பொழுது பதில் கிடைக்கும்? என் ஜெபத்துக்கு எப்பொழுது பதிலை கர்த்தர் தருவார்? எந்த மாதம் அது நடக்கும்? ஒவ்வொரு மாதமும் கடந்து போகிறதே, ஒவ்வொரு நாட்களும் கடந்து போகிறதே, யோசித்து வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீதியுள்ள உத்தரவு இந்த ஏப்ரல் மாதத்துல நான் உனக்கு தருவேன், நான் உனக்கு தருவேன். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற எல்லா காரியங்களிலேயும் ஒரு உத்தரவு பரலோகத்திலிருந்து வரும். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை பலப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் சகாயம் பண்ணுவேன், இந்த காரியங்களை நான் கை கூட பண்ணுவேன் என்று ஒரு நீதியுள்ள உத்தரவை உங்களுக்கு அருள என் கர்த்தர் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். மூன்றாவது சொல்லுகிறார், ஆறாவது வசனத்தில் வாசிக்கிறோம், பலத்தினால் பர்வதங்களை உறுதிப்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உறுதிப்படுத்துகிற ஆண்டவர் இந்த மாதத்தில் எல்லா காரியங்களும் உங்களுக்கு உறுதியாகும். எதெல்லாம் கை கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ, எதெல்லாம் சந்தேகத்துல டவுட்ல இருக்குதோ, அது எல்லாத்தையும் கர்த்தர் இந்த மாதத்துல உறுதியாக்கி கொடுப்பார். உறுதியாகிற மாதம். ஆமென். விசுவாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாங்க பிறகு சொல்றோம், நாங்க கொஞ்சம் கழிச்சு சொல்றோம், நாங்க யோசித்து சொல்றோம்னு உங்களை எந்தெந்த விஷயத்துலலாம் டிலே ஆகி கொண்டிருக்கிறதோ காரியங்கள், அவை எல்லாம் இந்த மாதத்தில் உறுதிப்படுத்தி கொடுக்கிற தேவன். அதான் கர்த்தருடைய நன்மை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான்காவதாக வேதவசனம் சொல்லுகிறது, அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறார். கர்த்தருடைய நன்மை இந்த மாதத்தில் தேவன் உங்களை காண செய்வார். இறைந்து கொண்டிருக்கிற அமேன் பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், வன்கண்கள், அமேன் உங்களுடைய ஆசீர்வாதத்தை பொறுக்க மாட்டாமல் இறைகிற இறைச்சல்கள், உறவுகளோ நண்பர்களோ சுற்றி இருக்கிறவர்களோ யாரெல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதத்தை பார்த்து இறைந்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த அமளியெல்லாம் உங்களை சமாதானமா இருக்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறதோ, கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல அவைகள் அமர்ந்து போகும். இயேசுவின் நாமத்தில் அவைகள் அமர்ந்து போகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எட்டாவது வசனத்தில் ஐந்தாவது சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், களி கூற பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த 3 மாதத்திலும் வேதனை, நெருக்கம், அமேன், வியாதி, பலவீனம், அமேன் பெருகினதினால் உங்களுடைய மகிழ்ச்சி உங்களை விட்டு தூரம் போயிருந்திருக்குமானால் கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை களி கூற பண்ணுவேன், நான் உன்னை சந்தோஷப்படுத்து. அதான் நன்மை.
அதான் வீட்டின் நன்மை. தேவன் செய்கிற நன்மை அதுதான். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிற, அவருடைய பிரசன்னம் செய்கிற நன்மை, களி கூறுதலின் ஆவியை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க வீட்டுல ஒரு களி கூறுதல் உண்டாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆறாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் செழிப்பாக்குவேன். ஒன்பதாவது வசனத்தில், பூமியை விசாரித்து நான் செழிப்பாக்குவேன். இந்த மொத்த பூமியையும் என் தேவன் விசாரிக்க முடியுமானால் அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட உங்களை ஆண்டவர் விசாரியாமல் விட்டு விடுவாரா? உங்களை விசாரிக்கிறவர், உங்களை விசாரித்து உங்களை செழிப்பாக்குகிற, உங்கள் கைகளை செழிப்பாக்குகிற, உங்கள் களஞ்சியங்களை செழிப்பாக்குகிற, அமேன், உங்கள் வாழ்க்கையை, அமேன், ஸ்தோத்திரம், வறட்சியாயிருக்கிற உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குகிற சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏழாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தானியத்தை விளைவிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எதெல்லாம் உங்களுக்கு விளைய வேண்டுமோ, எதெல்லாம் புதுசா உங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டுமோ, வர வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த மாதம் கொண்டு வந்து நிறுத்த அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எட்டாவது பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திரம், அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறார். நன்மைங்கிறது அதுதான். கர்த்தருடைய வீட்டின் நன்மை, நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் உங்க வீட்டில் இந்த மாதத்தில் தங்கி இருக்கும்படி என் கர்த்தர் ஆண்டவர் உதவி செய்வார். ஒன்பதாவது வருஷத்தை அவருடைய நன்மை முடிசூட்டுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முடிசூட்டுகிற கர்த்தர், எங்கெல்லாம் நீங்க வெட்கத்தை அனுபவித்தீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் தலகுனிய நேர்ந்ததோ, அந்த எல்லா இடங்கள்லையும் உங்களை கர்த்தர் முடிசூட்டுவார். ராஜாக்களாக, ஆசாரியர்களாக, லேவியராக உங்களை முடிசூட்டி, உங்களை உயர்த்தி, அமேன், உங்களை மேன்மைப்படுத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பத்தாவதாக நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், அமேன், பூரிப்பாக்குகிற கர்த்தர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பூரிப்பு, நீங்க மட்டும் சந்தோஷப்படுறது பேரு மகிழ்ச்சி, மொத்த குடும்பமும் சந்தோஷப்படுறது ஒரு பூரிப்பு. அப்படி ஒரு செய்தி வரும் இந்த மாதம், அப்படி ஒரு செய்தி வரும். பல நாட்களா குழந்தை இல்லாம இருக்கிறீங்களா? உங்க மொத்த குடும்பமும் சந்தோஷப்படுகிற விதத்தில், பூரிப்படைகிற விதத்தில் என் தேவன் அதை செய்வார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வீட்டின் நன்மையினால் திருப்தி ஆவோம். இது எல்லாம் நடக்கும் பொழுது ஒரு மனுஷனுடைய ஆத்துமா எவ்வளவு சந்தோஷப்படும், எவ்வளவு கர்த்தரை துதிக்கும். அதான் திருப்தி. என் தேவன் எனக்கு செய்தாரே என்று சொல்லி கர்த்தர் இந்த மாதம் உங்களை திருப்தி அடைய செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நேரத்துக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, உமது வீட்டின் நன்மையினால் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் திருப்தியாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். முடிசூட்டுவீராக, பூரிப்பாக்குவீராக, உறுதிப்படுத்துவீராக, சந்தோஷப்படுத்துவீராக, மகிழ்ச்சியாக்குவீராக. ஆண்டவரே, எல்லா நன்மைகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து சேர கர்த்தர் நீர் அனுகூலம் பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கடந்த 3 மாதங்களில் இல்லாத மேன்மைகள், உயர்வுகள் இந்த 4வது மாதத்தில் உம்முடைய பிள்ளைகளை தேடி வரட்டும் ஆண்டவரே, தேடி வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நன்மையினால் திருப்தியாகட்டும். எல்லா குறைவுகள் மாறட்டும், கடன்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், எல்லா வியாதி படுக்கைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். எல்லா சண்டைகள், கலகங்கள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் மாறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இருதயத்தில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும். சிந்தையில் ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிடும். ஆண்டவரே, எடுத்து வருகிற எல்லா அலைகளின் இரைச்சல்கள், எல்லா ஜனங்களின் அமளிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அமர்த்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த நன்மை உண்டாகட்டும். இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷமாய், மனமகிழ்ச்சியாய், கம்பீரமாய் கர்த்தரை துதிப்பதற்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. கிருபை கூடவே இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Have a good month. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.